விகடகவின்னு எழுதணும்னா இங்கிட்டு இருந்து படிச்சாலும் என்ன பண்ணும்?
எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும்.
அங்கிருந்து படிச்சாலும் விகடகவின்னு தான் வரும்.
ஐயா கக்கூசில் வந்து படித்தாலும் அதான்.
தேர் வருதேன்னு எழுதி படிவே, இப்படி இருந்து படிச்சாலும் தேர் வருதேன்னு தான் வரும்.
ஆ
அங்கிருந்து படிச்சாலும்
பள்ளிக்கூடத்தை இப்படி சொல்கிறாங்க, இங்கே வந்து நின்ட்டேன்.
நான் உன்னை கேட்டு நான் உன்னை கேட்டு என்ன நல்லா இருக்கேன்னு கேட்கறதுக்கு தமிழருடைய மரபு என்ன தெரியுமா?
என்னைய போட்டு சித்திரப்படுத்தாது.
வந்தவங்கள
தமிழோட மரவள்ளி கிழங்கு வந்து சேலத்துக்கு அங்கிட்டு விளையுது, சக்கரவள்ளி வந்து தொண்டிக்கு அங்கிட்டு.
தமிழருடைய மரபு என்ன? வந்தாரை வரவேற்பது வந்தமிழ் நாடு என்பார்கள்.
ஆமாம் சாமி,
அப்பேற்பட்ட தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே நான் உன்னை வாங்கன்ற நீ என்னைய கூப்பிட்டியா?
கும்பலா நினச்சேன், கம்பு கூட்டில் கக்கட்டி.
நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்கு.
வீட்டுல பொண்டாட்டிகள் பிள்ளைகள்.
திருத்தம் உடம்பு மாட்டியாரே.
ஓ, எனக்கு திருத்தம் சொல்லி கொடுக்குற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்களா?
பொண்டாட்டின்னு சொல்லலாம். பொண்டாட்டிகள்னா நான் என்ன கெடாமத்திட்டா இருக்கேன் கழிச்சேரி வேக்காட்டில். கேமட்
பொண்டாட்டி என்ன இன்னொரு சத்தம் வித்தியாசமாக கேட்கின்றது.
அவங்க ஐயாவுக்கு லேஞ்சு கட்ட வந்திருக்கார். போடா.
இல்ல பொண்டாட்டிகள் ஏன் நீங்க வெறுக்கிறீங்க?
பொண்டாட்டி என்றால் ஒன்று, பொண்டாட்டிகள் என்றால் பல பலவற்ற.
அம்மா அப்ப உன்னால முடியாதா?
ஏங்க நான் எல்லாத்தையும் கொண்டு போய் கெடாமத்தி சாணியை கேரளாவுக்குள்ளோட ஏற்ற போனேன்.
ஏ நீ என்ன என்ன நீ ஒண்ணு சொல்லி புதுசா சொல்லிக்கிருக்க?
பேத்தனமா ஏன்னா
பொண்டாட்டி அப்ப ஒரு பொண்டாட்டி உன்னால முடியுமா? இல்ல உன்னால முடியலையா? இல்ல அவ்வளவுதேங்கிறது கணக்கா? இல்ல எனக்கு புரியல எப்படின்னு சொல்லுங்களேன்.
அப்போ எல்லாரும் டெய்லி ஒரு குட்டியானையில் ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்க திருப்போணத்துக்கு.
இல்லைங்க, எங்களுக்கெல்லாம் பன்மை தான். எங்க லோகத்துல பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், என் மாமனுக்கு ரெண்டு, என் பாட்டனுக்கு ரெண்டு, எங்க அப்பனுக்கு மூணு, எனக்கு ஐம்பத்தி ரெண்டு.
ஆ ஐம்பத்தி ரெண்டா?
ஆ இல்ல நாங்களாம் முயற்சி முடிஞ்சவன் வச்சுக்கிறேன்.
ரொம்ப கம்மியாக இருக்கு.
நீ முடியா முடியாதவன் நீ ஒண்ணு வச்சிருக்க.
முடிஞ்சு வச்சுக்கிறீங்களா?
என்ன இப்ப அதுக்கு?
நான் யாருன்னு கேட்குறீங்களா?
இல்லையா பொண்டாட்டிகள்னு ஒண்ணு எங்கதோ எங்க லோகத்தை நினைச்சிட்டேன்.
நாங்கள் பூலோகத்தில் உள்ளவங்க, நாங்கள் ஒருத்திக்கு ஒருவனாக தாங்க வாழ்வோம்.
அது எப்ப வந்தது தெரியுமா?
எப்போ
ராமன் வாழ்ந்துட்டு போனாரு.
சீதா அடங்கோத்தா
ஒருவனுக்கு ஒருத்தின்னு ராமர் வாழ்ந்துட்டு போனதுக்கு அப்புறம் தானே ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது வந்துச்சு. அதுக்கு முன்னாடி யுகத்துல ஹரிச்சந்திர புராணம் நடந்துச்சு. அப்ப அதுல என்னவா இருந்தாங்க?
எங்க ஊர் ராமே மூணு உண்டாட்டி கட்டியிருக்காரு.
அதே ராமன் பேர் வச்சவரே மூணு கொண்டாட்டி கட்டியிருக்காராம்.
போடா.
யார் நீங்க?
பொண்டாட்டி இருக்குல்ல, என் பொண்டாட்டி, அதுக்கு புருஷன், அதுக்கு பிறக்க போகிற பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு நான் அப்பேன்.
ஆ சரி.
எப்படி?
அப்புறம் என்ன?
சும்மா கிடையாது. சிவகங்கை மாவட்டத்தில் இது மாதிரி பேச முடியாது.
அப்புறம் நான் அப்புறம் ஏதாவது சொல் இல்லைங்க இல்லை நான் அப்புறம் ஏதாவது சொல்லுவேன், நீ அப்புறம் இந்த மாதிரி மண்டகனமா பேசாதன்றீங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டேன். குருண மருந்தெல்லாம் சாப்பிட்டு பேசினேன். இதெல்லாம் சொல்லணும்னு தானே உடம்பு மட்டியாட்ட உங்கள்கிட்ட வம்புழுக்கிறேன்.
இல்லை நீ மண்டகனமா பேசாதங்கிற நான்.
என்ன தெரியும்?
நீ யாருன்னு கேட்டா உன் பேரை இரியா, நீ யாருன்னு கேட்டா உன் பேரை சொல்லிட்டு போயிரு.
மண்டக்கணம்னா அமிர்தாஞ்சன் தேயி, ஆவி புடி,
நீ இதுல வேற விவரமா பேசுற. என் பொண்டாட்டி என் பொண்டாட்டிக்கு புருஷன், அதுக்கு பிறக்கிற பிள்ளைக்கு அப்பேன்.
பீடி புடி. ஆமா, அதாங்க உண்மைதாங்க.
அப்ப இப்படித்தான் பேசுவியா நீனு?
இந்த எங்க அண்ணங்கெல்லாம் உட்காந்துருக்கு கேளு. வந்தா அதுதான்.
எது உண்மை? எதுப்பா உண்மை?
போடா.
போடா. என்ன பொண்டாட்டிக்கு புருஷன் தெரியாதா? பிறந்த பிள்ளைக்கு அப்பன்னு தெரியாது.
ஆ, இது தெரியாதா எங்களுக்கு?
இதெல்லாம் ஒரு வேலை.
இதெல்லாம் ஒரு கே பதிலா?
யாருன்னு கேட்டா இது இன்னாருன்னு சொல்லுவியா? இப்படின்னா இப்படி, அப்படின்னா அப்படின்னு சொல்லுவியா?
நீங்க வாங்க, நீங்க நம்ம
அதோட பொண்டாட்டிக்கு புருஷன் தப்புன்னு தெரியுமா?
ஏ போமுண்ட மீச கம்பி நழுவுது.
ஏ இவர் நம்மளா இருக்கார், நீ வாங்க, நமக்கு நம்ம பக்கமியா, நீ வாயா வாயா. இப்ப வந்தாலும் கேட்கிறேன் பாரு, உன் பொண்டாட்டிக்கு புருஷனா?
ஆமா
அதுக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நீ அப்பனா?
ஆமாங்க.
பிள்ளை பெத்தது யாரு?
பிள்ளை வத்தது டாக்டர். பொண்டாட்டி
ஏய் பிள்ளை டாக்டரா?
பிள்ளை பிள்ளை எடுத்தது என் டாக்டரா?
அப்புறம் உண்டாள் பிள்ளை பிள்ளை பெத்தது யாரு?
என் பொண்டாட்டி.
அப்ப நீங்க பிள்ளை பக்கல,
நான் தாங்க இது பண்ணேன்.
ஏங்க ஐயா உங்களோட கா அவர் எப்படி பிள்ளை பெறுவாரு?
இவர் பிள்ளை பக்கலனா அப்புறம் எப்படி அது புற பிள்ளையாக?
இவர்கிட்ட எப்படி கர்ப்ப பையா இருக்கு?
இவர் பக்கல்னா எப்படி இவர் பிள்ளையாக?
கேரி பை கூட இல்லை வைக்கிட்டு நீ வாடா.
போடா.
பிள்ளை பெத்தது யாரியா?
என் பொண்டாட்டி.
அதுக்கு பிறந்த பிள்ளை எப்படியா ஓம் பிள்ளைன்ற?
நான் தாங்க இது பண்ணேன்.
என்ன ஒண்ணு?
ஆமா, இவர்தான் கர்ணக்கிழங்கு அவுத்து கொடுத்தாரு.
கஜா புஜா தாலி கட்டினது நான் தான்.
அது உன் பொண்டாட்டி கட்டின புள்ள எப்படி பிறந்துச்சு?
ஆமா. வீட்டில் எப்படி லைட் எரியுது? போஸ்ட் மரத்துல தானே இழுக்கிறாங்க.
அம்மா
இங்கேருந்து திருப்புவனம் போனோம்னா எதில் போகணும்? நம்ம நடந்து போகணும், இல்லை வண்டியில் போகணும்?
அம்மா போனாத்தே ஆ
எப்படி ஊர் வரும்? அந்த மாதிரி தான் பொண்டாட்டி பிள்ளைய சுமந்தா.
ஆ
நான் தான் சாந்தி சட்டில் மண்ணள்ளி விட்டேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே விளக்கம் சொன்னோம்னா எங்கள் ஆத்தா பூரா காரி துப்பிட்டு போயிடும், பாயை சுட்டிட்டு.
எதுக்கு இப்ப?
ஏற்கனவே கூட்டம் இங்கே பொழந்து போய் கிடக்கு.
ஏய் எப்பவும் இருக்க இன்னைக்கு பரவாயில்ல தானே.
பெற இல்லையா?
பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி, அதனால அது பெத்த புள்ள.
ஆமாங்க. நான் தாங்க தாலி கட்டினேன்.
ஏ இதுலயே எனக்கு சந்தேகம் வருது. தாலி நீ கட்டணுங்கிறியே, தாலி கட்டினா அன்னைக்கு இரவு என்ன இரவு?
அப்போ ஆ அன்னைக்கு வந்து இருட்டு சி முதலரவு.
யார் யாருக்கு நடந்துச்சு?
முத வந்து சோசியம் பார்த்தா சோசியருக்கு, பொருத்தம் பார்த்த ஆளுக்கு.
அவங்களுக்கெல்லாம் பண்ணிட்டு தான் நீ பண்ணியா?
எனக்கு என் பொண்டாட்டிங்க தாலி கட்டினவளுக்கும் தாலியை கழுத்தை கொடுத்து வாங்கினவளுக்கு தான் நடக்கிற இரவு முதலரவு.
சோசிய பார்த்தாலோட ஏன் விட்டுட்ட? மைச்சட்டுக்காரரு, கொட்டைக்காரரு, சமையல்காரரு, கேமராக்காரங்க.
ஏழை எல்லாரும் என்ன சீமக்கரவில் குட்பால விளையாண்டான்.
தாலியை கட்டியவருக்கும்
தாலி வாங்கினவளுக்கும்
தாலி யார் யார் கட்டினீங்க தெரியுமா? இப்ப முதல் இரவுலயே நீ பெரிய சிக்கல்ல மாட்ட போற.
சிக்கல்ல கிடையாது, தொண்டியில் நடந்துச்சு. சரி, நகைச்சுவை.
தாலியை கட்டினது யார் யாரு?
நான் ஒரு முடிச்சு போட்டேன்.
ஆ
அப்புறம் என் தங்கச்சி அங்கிட்டு போய் பாயாசம் ஊற்றிட்டு வந்து வாளியை போட்டுட்டு வந்து அது ஒரு முடிச்சு போட்டுச்சு.
ஒரு முடிச்சு. அடுத்து
அங்கே ஒரு பொம்பளை, ஊர் பொம்பளை நூறு நாள் வேலை முடிஞ்சோடனே அட்டையை பதிலுக்கு பதிலாக இங்கே வந்து போட்டு.
பாவ
அப்ப மூணு பேரு மூணு முடிச்சு போட்டிருக்கீங்க.
ஆமாம்
அதை வாங்கிட்டு உன் பொண்டாட்டி.
ஆமாங்க.
முதல் இரவு யார் யாருக்கு நடக்கும் சொன்ன?
தாலி கட்டினவளுக்கும் தாலி வாங்கினவளுக்கும்.
தாலி யார் யார் கட்டினீங்க?
ஏய் ரொம்ப பேசாதே அவரை
வம்பா மாட்டேலடா ஏழை வம்பா. அவரு ஏழை ஏழை அப்ப அவர் அப்புறம் தாமுடியா நம்மளை கேட்பார்லடா.
இருக்கிறமா தலையில.
தாலி கட்டினது இவர் என்ன சொன்னார்?
தாலி கட்டது இப்ப நாலு வாரம் ஏன்டா சொன்ன? நான் தான் கெட்டேன்னு ஊண்டி அடிக்க வேண்டியதாடா.
ஏ இன்னொரு பொம்பளை கட்டமில்ல, தங்கச்சி கட்டமில்ல, விலங்க பையனே.
அப்புறம் டே நீ முதல்
அப்புறம் அவங்களும் மாதிரி இருந்தாங்க முதல்ல இருக்குல்ல. அப்படி கேட்பார்ல, அவர் கேட்பார்ல, கேட்பார்.
முதலிரவு யார் யாருக்கு நடக்கும் கேட்டா தாலி கட்டினவங்களுக்கு தாலி வாங்கினவங்களுக்கு நடக்க முடியல.
சாமி.
அப்ப தாலி கட்டின அந்த மூணு பேர்த்தையும் கூட்டிகிட்டா உள்ள போன, அது உன் தங்கச்சியை கூட்டிக்கிட்டு நீ என்ன என்ன போய்
ஆமா. ஆ இல்ல ஊருக்கார கிளவி வேற கூட்டு போய் அப்படிலாம் கேட்பீங்க.
வெக்க வர கேட்பேன். அந்த ஆள் முந்திக்கிறாரு.
ஏங்க நானே முட்டாடி தாங்க.
புள்ள வெத்தது உன் முண்டாட்டி, உங்களால பத்துச்சு, அதனால அது உங்க புள்ள.
ஆமா ஆமா ஆமாங்க.
இப்படி சொன்னா முடிஞ்சு வச்சு பதில்.
சரி சரி சரி.
நீ போய் மாமரம் வைக்கிற, கண்ணு சின்னதா இருக்கு, பெருசா இருந்தா என்ன பண்ணணும்?
தண்ணி விடணும்,
தண்ணி விட்டு தண்ணி ஊத்தணும்.
ஊற்றணும். மொட்டை நாக்கு பெருசா பூ முட்டு.
தண்ணி ஊத்துனோடனே கண்ணு என்னவாயிரும்? மரிய மரமாயிருச்சு. மரத்துல இருந்து முதல்ல பூவுல இருந்து
ஏ
மொட்டுல இருந்தே எரும மாடு பூ வரும்.
ஆமா, மொட்டு பூவு காய்.
மொட்டு பூவு, பூவுல இருந்து
ஏரியா ஏன் பயப்படுற?
பூவுல இருந்து பிஞ்சு, பிஞ்சுல இருந்து காயில இருந்து உதக்காய்,
பிஞ்சு காய் பழம். ஓ ஐயே உதக்கா, அப்புறம் உள்ள இருக்க கொட்டக்கா, அப்ப பச்சை மாம்பழம்.
அதுல இருந்து பழம். என்ன பழம் வச்சது யார்?
நான் நான்
பழம் வர்ற காரணம் யார்? அப்ப அது யார் பழம்?
இவன் இவன் வேணாம்.
தம்பி மீசைய கலட்டிக்கிட்டு அரையுவேன் உன்னைய.
ஏன் நீ அவர் சரியாத்தான் சொல்றாரு.
மாம்பழம்டா.
வச்சது நீ தானே, வச்சது நீ தான். அந்த பழம் யார் பழம்? ஓம் பழம் தானே. என் பழம்னு சொல்றா.
மருதமணி அகராதி மசுரா பேசாத அரைஞ்சு விடுவேன்.
இல்ல இவர் எனக்கு ரொம்ப,
மாம்பழத்தை மாம்பழம் தான் சொல்லணும், கொய்யா பழத்தை கொய்யா பழம் தானே சொல்ல முடியும்.
ஆனா உண்மை இல்ல, உண்மையிலேயே இவர் நேர்மையா இருக்கார், நடுநிலையா இருக்கு. ஏங்க நான் கேட்ட சரிதானுங்க?
ஆமாங்க சாமி, அதெல்லாம் அதெல்லாம் நான் பேத்துல வந்து மாற மாட்டேன்.
நேர்மையா இருக்கார், கன்னிமையா இருக்காரு.
மரம் வச்சது நீயும், பழம் பழுத்தது அது, பழம் பழுத்ததுன்னா உன் பழம் தான்.
ஏ என்னையா சொல்ற?
மா இருங்க, நாடகத்தை நிறுத்தி விட்டேன்.
உன் பழம் தான்டா.
மாம்பழம்டா.
இப்ப உனக்கு புரியுற மாதிரி நான் சொல்ற மாதிரி, பொண்டாட்டி யாரு பொண்டாட்டி?
என்ன ஏன் பொண்டாட்டி, ஏன் மரம்,
மரம் யாருக்கு மரம்? ஓம் பொண்டாட்டி பிள்ளை வத்தா யார் பிள்ளை?
ஏன் பிள்ளை?
ஓ மரத்துல இருந்து பழம் வந்தா யார் பழம்?
ஏண்டா அது மட்டும் பிள்ளை மட்டும் உன் பிள்ளை, பழம் மட்டும் மாம்பழம்.
ஏலே நீ அவராளா ஏழாடா?
ஐயா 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 உங்கால ஐயா
ஏ
சம்பளம் வேணுமா? நாமா உன்னை நடுத்தருவில் உன்னை.
ஐயா தமிழ் வேணும். ஐயா ஐயா தமிழ் வேணும். ஐயா ஐயா சாமி சாமி இல்ல
ஐயா சாமியா
இல்ல அது எப்படி எனக்கு நீங்க நிறுவீங்க?
சாமி, மாங்கொட்டை வச்சானா
மாங்கொட்டை வச்சா
மாம்பழம் வந்துச்சு. இவன் கொட்டை மாம்பழம் வச்சதுனால மாங்கொட்டை வச்சதுனால மாம்பழம் வந்துச்சு, இவன் கொட்டை வச்சதுனால பிள்ளை வந்துச்சு.
ஏலே தம்பி நீ போயிரு, உன்னை அப்படியே சி மண்ணெண்ணெய் ஊற்றி உன்னை எரிச்சே விடுவேன்.
சரி,
ஐயா சரிதானுங்கய்யா, தமிழ் பண்றாங்கய்யா, சரிதானே நான் சொன்னது.
அவர் வேற சப்புன்னு பட்டா.
என்னை யாரு என்னை யார் என்று தெரிகின்றதா?
எசடா
ஆ ஐயா இதெல்லாம் தெரியாம போயிருக்குமா?
என்னங்க என்னங்க என்ன தெரிகின்றது?
நல்லா தெரியுது உங்களை, கதவாளி தட்டு போடுற ஆள் மாதிரி தெரியுது.
அது
நீங்க சாமியார்
முற்றும் துறந்த நைசிக பிரம்மச்சாரி என்பார்கள் என்னை.
நைஸ் அரைச்சு தருவீங்களா?
நைசிக பிரம்மச்சாரி. ஒரு ஆண்மகன் தன்னுடைய வீரியத்தை எது வழியாக விடுவானோ அது வழியாக வெளிவிடாமல் முதுகுத்தண்டு வழியை மேலே ஏற்றி நாவால் சொட்ட விடக்கூடியவன்
தண்ணி டேங்கன்னு சொல்லுங்க.
நாரதர் என்னுடைய பெயர்.
பூராமே நாவல தானே வேலை.
நீ ரொம்ப யோசிக்கிறியா? நாரதர் என்னுடைய பெயர்.
உங்க பேர் என்ன வேலை ஆக்குறிய?
ஆமா,
ஆ சோடா விற்கிறாரா?
இல்லை என்ன வேலை ஆக்குறீ?
கலகம் என்பதை கைத்தொழிலாக கொண்டு உலகத்தின் சேமத்திற்காக பாடுபடக்கூடியவன்.
நல்லா இருக்க ஊரை கலகலத்து வர்றவர்.
ஆரம்பத்திலே கலகம், முடிவிலே நன்மை.
சார்
மூத்தோர் சொல் வாக்கு முதல் இலக்கணி முன்னால் இதுவரைக்கும் முன்னாலே இனிக்கும்.
எந்த ஊரு நீங்க?
மேலூர்
அப்ப பக்கத்துல இப்படி வந்திருப்பீங்க, பொடிநடையா வந்துட்டீங்களா?
எப்படி
மேலூர்னா இப்படி கொட்டாம்பட்டி மேலூர் தானே?
நீ இங்கிட்டு வாவே.
செகுல தெறிக்க அரை வாங்க போறேன்.
ஆ
நான் சொன்னேன், இப்ப நான் இருக்கிற உலகம் மேலுலகம்.
மேல் உலகம்
எப்படி மேலுலகம்? என்ன உலகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகலோகம், தனலோகம், தபலோகம், சத்தியலோகம்.
மேலூர்
நான் இருக்கிற சத்தியலோகம். இது மேல இருக்க ஏழு உலகம். அந்த மேலோகத்தை சுருக்கி நான் மேலூருன்னு.
நாங்க இருப்பது பூலோகம், அதையும் சுருக்குவான்.
அதை சுருக்குனா எப்படி?
அவர் சுருக்கி சொல்லும் போது அவர் சுருக்கி சொல்லும் போது நம்ம சுருக்கி சொல்லலைன்னா ஐயா நீங்க மேலோகத்தை சுருக்கி மேலூர்னு சொல்லுவீங்க, நான் பூலோகத்தை சுருக்கி சொல்ல விட மாட்டேன், சொல்லவே விட மாட்டேன்.
ஏன் நீ நீ வேணா சொல்லுவே, நான் மேலோகத்தை சுருக்கி. நீ எப்படி சொல்லுவ? ஏ நீ அவர் தொழிலை கெடுக்கிறியா?
சொல்ல வேணாம் போடா.
நீ வாடா.
என்னையா நீயும் சொல்ல மாட்டே, சொல்ல வர்றீங்க சொல்ல வர மாட்டேன்.
மேலூர் அவர் சுருக்கலாம், அவர் சொந்த பஞ்சாயத்து, அவங்க அப்பா தான் பிரசிடண்ட்.
யாரு அவங்க அப்பா பிறந்தா தான் நம்ம அப்பா கவுன்சிலரா?
பழைய சண்டையில தூக்கிட்டு போக போறாங்க. நான் கிளர்க்கு மயன்டா,
நான் பிறந்துட்டு போயேன்டா.
சரி, நீ ரெண்டு பேரும் யாரு என்ன, நீ ரெண்டு பேரும் என்ன
நான் விய்யோவோ.
நான் தலையாரி.
பண்ணிட்டு, நீ ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு தெரியுங்க, என்ன என்ன இப்படி தெரியுங்களே?
சுருக்க முடியாதுங்க. உங்க ஊரு மேலூர், உங்களுக்கு உரிமை உண்டு.
சரி, நான் சுருக்கி சொல்லவா?
பூலோகத்தை சுருக்க முடியாதா? அப்பா அடிப்பாரா? சுருக்க சுருக்க முடியாது மருதமணி.
எதுக்கு அப்பாவுக்கு காது வைக்காம சொல்லுவேன்.
எப்படி சொல்லுவ?
காது கடை தானே அடிப்பாரு.
எப்படியா சொல்லுவ?
நீங்க மேல மேல் உலகத்தை சுருக்கி மேலூர்னு சொல்லுவீங்க, நான் பூ போட போட
பூலோகத்தை சுருக்கினாலும் புகோலோகம்
ஓஹோ,
பூ உலகம் அப்படியா போய் சொல்லுவாங்க. சாமி இது உங்களுக்கு அடுக்குதா?
இல்ல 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 இது என்ன?
இது உங்களுக்கு பிடிக்குதா? இது நல்லா இருக்கா? இது நாடு தானே ஏத்துக்கிறோமா? என் கரவை என் கரவை என்ன சொல்லவே விட மாட்டேன், ஏன் சொல்ல மாட்டேன். ஏன்னா
ஏ இன்னைக்கு நல்லா நடிக்கிறாரு அவரு. எப்படியா சொல்லுவ?
பூலோகத்தை சுருக்கினால்
சொல்லவே வேணாம், இருந்தாலும் சொல்ல விட மாட்டார் போ.
சுருக்க முடியாதா?
வேணாம் சுருக்கு, நீ சுருக்காம எனக்கு பேசணும், காசு கொடு, நான் போறேன். இது எதுக்கு நீ என்னை ஏன் சுருக்க முடியாது?
எப்படிடா சுருக்க முடியும்?
அவர் மேல இருந்துக்கிட்டு சுருக்குறாரு, கீழே இருக்கிற சுருக்க முடியாதாடா?
என்ன எப்படி?
சாமி பூலோகத்தை சுருக்கினால் ஏழை போட போட சாமி இவன் உங்ககிட்ட பேர் வாங்க விட
அதனால சொல்ல மாட்டார், சொல்ல விட மாட்டாரு.
சரி சரி சொல்லுவா.
மாட்டான் சாமி. ஆ அப்பாடா இப்பதான் சொல்ல விட்டான். சாமி அவர்களே, மேல் உலகத்தை சுருக்கினால் நீங்க மேலூர் என்று சொல்வீர்கள்.
ஆமாம்.
நீங்க உங்களுக்கு போட்டியாக நாங்களும் பேசுவோம். பூலோகத்தை சுருக்கி இந்த இறங்கிருச்சுல ஐயா,
அடே ஐயா, உங்கள்ட்ட நான் ஊர் பேரே சுருக்கிறடா, போதும்டா வாங்க.
இது எந்த சாமி வந்து ஏய் குறுக்கோடுஞ்சிருங்களாலும் நான் ஆடுனாலும் நீ பிடிச்சிருவ.
சரி,
ஏப்பா வந்தது யாருப்பா?
ஏப்பா
ஏப்பா வந்தது யாரு?
நான் தானே பிள்ளையாரோட மூஞ்சிர் வந்திருக்கேன்.
பிள்ளையார் போய் இந்த காலத்துல சாமி இறங்குச்சு, அது மூஞ்சிரு வந்திருக்கா.
சரி, நீ சொல்றதே கதை. சரி, நான் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணுமே.
மூன்றியாச்சா?
வாங்கடா.
யாரு வேணும்?
பஸ் ஏறி போறியா என்ன? அடுத்த ஆள் வர சொல்லிடுவா. நீ ஒரு ஆள் தான் நாடகம் பார்க்க வந்தாள். நாங்கள் இப்போ உள்ள போனால் கூட்டம் போயிட்டா என்னை சொல்லக்கூடாது. மணி அடே வந்து தொலைங்கடா முட்டையலா. என் தங்கச்சி வள்ளி இங்கே இருக்கு.
உங்க பேரு?
என் பேர் வீரத்தேவன், எங்கள் அண்ணன் கிள்ளி வளவன், நம்பிராசு எங்கள் அப்பா, நங்கே மோகினி.
அப்பா
வள்ளி இருக்கு, எங்கால் இருக்கு.
அண்ணன் தம்பி ஏழு பேர் நீங்களா? நீங்களாம் சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சோத்துக்கு சுண்ணாம்பு வைக்கிறோம்னு.
என்னத்தையே பண்ணிட்டு போங்க. உள்ள இருக்கக்கூடிய பெண்களை சந்திக்க வேண்டும்.
காணுங்கடா என்னடா, கூப்பிட்டு வரேன், நீங்க போங்க.
அழைத்து வாருங்க.
அழைத்து வாருங்கள் என்று சொன்ன அண்ணா.
தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களே, அழைத்து வாருங்கள் என்றால் அவருக்கு அர்த்தம் தெரியாம தெரிகிறாயே.
அப்படி என்றால் என்ன அண்ணா?
அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கடா என்றார்.
ஐயோ, நாளைக்கு மானாமதுரை சோனியாவல்கிட்ட பெரிய கலவரம் நடக்குமே.
பெரிய கடாவட்டு நடந்தா கலவரம் தான் நடக்கும் தம்பி. கெடாவட்டை நிப்பாட்டுவான்.
எனக்குன்னு ஒரு பேர் இருக்குடா சிவகங்கை மாவட்டத்தில்.
இனி இனிமேல் தன் பேர் உயரப் போகிறது.
கூட்டியாந்து விடுறதா
ஆமா, நாளையில இருந்து ஆபீஸ் திறக்க போறேன்.
ஆபீஸ் பேரு?
எம்கேஆர் coupling office.
ஏன் ஓம் பேரை தோன்றா?
ஏன் இப்ப வந்து எம்கேஆர் பேர் தானே பரவாயில்ல போய்கிட்டு இருக்கு. அதுல இந்த ஏரியா பூரா நம்ம சொந்தக்காரங்க. மானாமரையில் ஒரு ஆபீஸ், சிவகங்கையில் ஒரு ஆபீஸ், இங்கனக்குள்ள எங்க திருமாந்துறையில கூட ஒரு ஆபீஸை போட்டுக்குருவான்.
அண்ணன் தம்பிக்கு ஒரு வேலை போட்டு கொண்டேன்.
ஏய், நீ தானே டோக்கன் கொடுக்குறவ. ஆ, நீங்க ரூமை சுத்தம் பண்றவரு.
ரூம் பாய், ரூம் பாய்.
இவர் அண்ணனுக்கு
ஆ, அவர் தான் ஆளுகளை ரெடி பண்ணி கூப்பிட்டு வருவாரு. கண்ணே வெள்ளையம்மா
கூட பிறந்துட்ட எப்பிறவி கூட்டு கிளி போல வந்தமடா. நீ இருமாலாடி அடிக்கிற அந்த கண்டாலுமே இந்த பாட்டுக்கு அடையாளம். மானே மயிலே
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் மாயிலே பூவே பொழுதே
பொங்கி வரும்
காதில் கேட்டாரே உன்னை எண்ணி நான் தான் ஒரு ஊர் கோலம் போனேன். தன்னந்தனியாக உள்ளே போல பூ பூத்த சோதனையிலே பொன்னான மாலையிலே நீ வந்த வேலையிலே மயிலே தூங்காம உன்னை எண்ணி துடிச்சாலே இந்த மா மாமா சகம் அத்தி காத்தில் பாட்டு கேக்குதா?
நிப்பாட்டு. என்னப்பா கிளம்பிட்ட? இப்ப நீ போறது அதுக்காகத்தான் அடுத்தால வர சொன்னியா? ஆமா, இப்ப வேடை வந்து மானை பிடிச்சிட்டு போய் அந்த மாதிரி கறி ஓட போறாரு காலையில. எனத்தே வந்தம்மா கொஞ்ச நேரம் நல்லா சந்தோஷம். நாளைக்கு காலையில பொழுது வரைக்கும் கவலையாத்த வீட்டுல இருக்கணும். வந்தம்மா கொஞ்ச நேரம் நல்லா சந்தோஷம் திருத்தமான்னு போவோம். வேடை வர டைம் ஆயிடுச்சா இன்னும் போய் ஒரு மானுக்கறி எடுக்க வந்தவருக்கு நரிக்கறி எடுத்துட்டு போப்பான்னு போய் மானே மயிலே வர சாமி
போதும் போதும் போதும், சாமியை கூப்பிடுங்க.
வாழ்க பல்லாண்டு.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வக்கி விழலாம் மாமா பொம்பளைங்க காசு தடுக்கி விழலாம் மாமா பொம்பளைங்க காசு தடுக்கி விழலாம். அச்ச மட மறந்தாச்சா பாட்டோடு தட்டாகமா வேண்டாமா சாமி வேண்டாமா என்ன போல பொண்ணு வேண்டாமா பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வக்கி விழலாம்.
உன்னை போய் வேணாம்னு சொல்லுவாங்களா? எந்த சாமியையும் கூட சொல்ல மாட்டாரு.
ஏங்க இந்த பெண்மகள் யாரு?
ஆ எங்க ஆளுது
சரி நீ விளைக்கவே. உன் வேலை என்ன தெரியுமா?
வேலை முடிச்சு கூட்டியாந்து விட்டுட்டேன்.
அப்புறம் என்ன அதோட்ட மாட்டேன். எதுக்குமா வந்துறீங்க?
நாங்களா இவரோட
சப்புன்னு என் கண்ணத்துல எறி போடுவேன். நான் என்ன அவர்கிட்ட ரேட்டே பேசல, அதுக்குள்ள போய் அவர்கிட்ட பேசிக்கிட்டு
அது
பேச முடியாதானே? இவர் பொண்டாட்டி தாங்க நானு.
இல்லை அதெல்லாம் சரி.
எனக்கு ரெண்டு புருஷங்கள்.
அடடா அதெல்லாம் சரி, என்ன வேலைக்கு வந்திருக்கீங்க?
காவல் பக்கம் வந்திருக்கோம்.
உன்னைய பார்த்தா கா ஏ ஈரியா, உன்னைய பார்த்தா காவலுக்கு வந்த மாதிரி தெரியலையே.
புடுங்குறது.
வேற
உன் நெளிப்பும் அதுவும் எதுக்கு வந்த மாதிரியே இருக்கு.
ஐயோ
அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆ வர்றீங்களா?
நீங்க வர்றீங்களா?
ஏய் உன் பொண்டாட்டி என்ன என்னைய கூப்பிட்டு இருக்கு?
விடுங்க, என்ன
சும்மா தானே இருக்கே, வந்துட்டு போக வேண்டியதானே.
அல்ல இல்ல என்ன குறையவா போகுது, சாப்பிடுங்க.
சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கி எனக்கு ஒரு புள்ள வரம் வாங்கி கொடு.
இல்ல வர அவரா கொடுக்க போறாரு, நான் தான் கொடுக்கணும்.
ஆ, உங்க ரெண்டு பேரும் மாதிரி புள்ள வைத்தா புழு புழுன்னு இருக்கும் புள்ள.
அழைத்து வாருங்கள், வள்ளியை சந்திப்போம்.
தங்கச்சி தாயே அம்மா
மாரியம்மா மாரியம்மா.
மனசுல பாட்டுதான் இருக்குது.
மனசுல பாட்டுதான் இருக்குது, என் மனசுல கேட்டுதான் தவிக்குது. நீ என்ன வச்சு பாட மாட்டியா, தொட்டு ஆட மாட்டியா? மனசு முழுதும் இசைதான் உடைக்குது, அதிலே எனக்கு மனசுல பாட்டுதான் இருக்குது, என் மனசதை கேட்டுதான் தவிக்குது. பாட்டால புள்ளி வச்சு பார்வையில கிள்ளி வச்சு ஒத்திருந்த எல்லாம் சேர்த்ததே தோணாத மேடு ஒன்று கூட வந்து சங்கதிதான் நாளை மின்ன நாலு ராசரி. நெஞ்சோடு கூடு கட்டி நீங்க இங்கு வாழணும். சொல்லாத பாட்டு சொல்லி காலமெல்லாம் வாழணும். உங்களை தான் எண்ணி எண்ணி கண்ணிவனும் வாழும். சொல்லுமையா நல்ல சொல்லு சொன்னா போதும். மனசுல பாட்டுதான் இருக்குது, என் மனசுல கேட்டுதான் தவிக்குது. நீ பாடும் கானம் வந்து நிம்மதிய தந்ததையா, போன வழி பார்த்து கண்ண மூடல. பூவான காத்து மெல்ல நெஞ்சு தொட்டு போனதையா, நாளை இந்த நாள் ராசனே. உன்னோடு வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதான். என்னோட
என்ன அங்க போய் மூஞ்ச நக்கிட்டு இருக்கீங்க? எங்கிட்டு வாங்க, ஆள் தெரியாம நக்கிட்டு இருக்காரு.
உன்னோட வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணி தானே. அந்த பிள்ளை தானே சொன்னேன்.
அதனாலதான் வந்துட்டாப்ல கிட்ட, அதனாலதான் வந்துட்டாப்ல.
அதுதான் வந்துட்டேன்.
ஆத்தாடி, நான் என்னத்த சொல்ல. அண்ணே வணக்கம்ண்ணே.
சாமி வந்திருக்கிறார், கந்தசாமி.
எந்த சாமி? கந்த சாமி இங்க எதுக்கு வந்தாரு?
ஐயோ கந்தசாமி மத்தனே நாரத மகரிஷி வந்திருக்கார்.
நாரதர் பிரம்மச்சாரி வந்திருக்காரு.
நாரதர் உங்களை பார்த்தாரா?
பார்த்தாரு பார்த்தாரு.
அவர் நல்லா இருக்காரா?
எப்படி நல்லா இருக்க முடியும்?
ஏன்
எங்களை பார்த்தவங்க யாராவது நல்லா இருக்க முடியுமா?
ஏன்
என்ன எல்லாரும் இப்படியே போட்டு வச்சிருக்கீங்க?
நாரத மகரிஷி சாமி.
சாமியை கூப்பிடுவோமா?
சாமியை கூப்பிடுவோமா?
வாங்க.
வரவேணும் வரவேணும் சாமி. வந்தார வரவேற்பது தமிழ் பண்பு.
ஏன் இவ்வளவு கடுப்பா இருக்கீங்க? சிரிச்ச முகத்தோட இருங்க, அழகா இருப்பீங்க.
உன்கிட்ட மட்டும் தான் சிரிக்க முடியும், எல்லாத்துக்கும் சிரிக்க முடியும்.
ஆ சரி சரி, கோவப்படாம. ஆ நீங்க எப்படியே நில்லுங்க, அதான் நல்லா இருக்கு. மூஞ்ச மூஞ்ச நக்காதேன்னு சொல்லி இருக்கணும் இல்லையா? போங்கடு.